Dhirubhai Ambani, Reliance the founder, Reliance Group of Companies the founder. இவர் பிறந்தது எங்கன்னு பார்த்தோம் என்று கண்டால் குஜராத் என்று சொல்ற மாநிலத்தில் இந்தியால ஒரு பின்தங்கின கிராமத்துல தான் பிறந்திருந்தார். பிறந்தவர் என்ன செய்யறார் என்று கண்டால் படிச்சு கிரேட் 10 மட்டும் வந்துட்டார். வாப்பா ஒரு ஸ்கூல் டீச்சர். வறுமை காரணமாக அதுக்கு மேல படிப்பிக்கிறதுக்கு வாப்பாக்கு வசதியும் இல்லை, அதனால இவருக்கு இன்ட்ரெஸ்டும் இல்லை. என்ன செஞ்சார் என்று கண்டா யமனுக்கு போனார், தொழில் தேடி போனார். போய் என்ன செஞ்சார்னு கண்டா ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன்ல பெட்ரோல் பம்ப் பண்றவராகத்தான் வேலையை ஆரம்பிச்சார். ஆனால் என்ன செஞ்சாருன்னு கண்டால் போற நேரமே அவர்கிட்ட இருந்தது ஒரு என்னன்னு கேட்டா கனவுகள் இருந்தது. நான் எப்படி வரணும், ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்சனாலிட்டியாக மாறணும், பிசினஸ் ஃபீல்ட்ல வந்து பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணணும் என்று சொல்ற பெரிய கனவுகள் இருந்தது. எல்லாரும் இந்த கனவுகளை பத்தி பேசினாங்க. The power of dream என்று சொல்றது இருக்குது தானே. யார் ஒருத்தர் கனவு காண ஆரம்பிப்பாரோ அதை நோக்கி அந்த கனவு என்ன செய்யும் டிரைவ் பண்ண ஆரம்பிக்கும். அந்த கனவோட அந்த இளைஞன் போறான். போயிட்டு அங்கிருந்து சம்பாரிச்சு கிட்டத்தட்ட ஒரு கட்டத்துல வருது. அவருக்கு மேனேஜர் போஸ்ட் என்று சொல்றது அந்த கம்பெனி என்ன செய்யுதுன்னு சம்பளம் கூட்டி வாகனம் கொடுத்து எல்லாம் செஞ்சு நீ ஒரு ஆளப்பா இந்த இருக்குது உனக்கு இந்த போஸ்ட் ப்ரொமோஷன் லெட்டரை கையில கொடுக்கிற நேரம் சொன்னார், உங்களோட ப்ரொமோஷன் எனக்கு வானாம், உங்களோட ப்ரொமோஷன் எனக்கு வானாம் என்றார். அவங்களுக்கெல்லாம் பெரிய ஷாக். அடேப்பா, யாருமே சந்தோஷமா எடுத்துக்கொள்வாங்க. அவர் சொன்னார் என்னண்டா, நீங்க எனக்கு ப்ரொமோஷன் தாரீங்கன்னு கண்டால், சேலரி இன்க்ரிமெண்ட்ஸ் தாரீங்கன்னு கண்டார், கார் மாதிரியான ஃப்ரிஞ்ச் பெனிஃபிட்ஸ் தாரீங்கன்னு கண்டால், அதோட அர்த்தம் என்னென்றால் என்கிட்ட அவ்வளவு திறமைகள் இருக்குது, அந்த திறமையை ஏன் நான் உங்களுக்கு பாவிக்கணும், நான் என்ன நாட்டுக்கு திருப்பி போறேன், அங்க போயிட்டு நான் என் ஓன் பிசினஸ் ஆரம்பிச்சு எங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை செய்ய போறேன்னு சொல்லிவிட்டு ஜஸ்ட் 50,000 இந்தியன் ருபீஸோட வந்தார். 50,000 ரூபாய் தான் எடுத்துக்கொண்டு என்ன செய்யறாருன்னு கேட்டா தன்னை நாட்டுக்கு திருப்பி வாரார். வந்து ஆரம்பிக்கிறார் ரிலையன்ஸ். ஆரம்பிச்ச கம்பெனி இந்த நிலைமையை பார்த்தோம்னு கண்டால் அதுல 2016 turn over sales revenue எவ்வளோன்னு பார்த்தோம்னா 3.3 trillion Indian rupees. 3.3 trillion. 1000 million equals 1 billion, 1000 billion equals 1 trillion. 12 zeros போடணும். அவ்வளவு பெரிய ஒரு டேர்ன் ஓவர். கிட்டத்தட்ட எங்கட ஸ்ரீலங்காடு நேஷனல் இன்கம்ல 2/3, முழு நாட்டுக்கும் உள்ள வருமானத்துல 2/3 பங்கு அந்த ஒரு கம்பெனி மட்டும் ஜெனரேட் பண்ணுது. திருபாய் அம்பானி இருக்கிறார் வந்து யமன்ல. அவர் பெட்ரோல் ஸ்டேஷன்ல தான் வேலை செய்கிறார். அந்த நேரம் என்ன செய்வாராம்டா, ஃப்ரீயா இருக்கிற நேரங்கள்ல போயிட்டு பெட்ரோல் பியூரிஃபிகேஷன் செய்யற கம்பெனிஸுக்கு வெளியில போயிட்டு உட்கார்ந்து தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருப்பாராம். அடடா, இப்படி ஒன்று நானும் ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் எங்கட நாட்டுல. இப்படி ஒன்று இவ்வளவுக்கும் யார் என்று பார்த்தோம் என்று கண்டால் பெட்ரோல் பம்ப் பண்றாள்.
கனவு இப்படி ஒண்ணு எங்கட நாட்டுல ஆரம்பிச்சா நல்லா இருக்குமே. ஃப்ரெண்ட்ஸ் மாரெல்லாம் ஆளை பார்த்துட்டு தேடி பார்த்துட்டு கடைசிக்கு தேடி பார்த்தா இங்க இப்படி ஒரு இடத்துல போயிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பார். வாப்பான்னு சொல்லி போட்டு வருவாங்களாம். என்ன செஞ்சுட்டு இருந்தாய்? இல்லப்பா எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் மார்கிட்ட சொல்லுவாராம். அந்த கனவோட விளைவை பாருங்க. அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரிக்கு வர்றார், ஆரம்பிக்கிறார் ஒரு கம்பெனி பெட்ரோலியம் பியூரிஃபை பண்றது. உலகத்திலேயே ஆகப்பெரிய கம்பெனி அதுதான். பியூரிஃபை பண்ற உலகத்திலேயே ஆகப்பெரிய கம்பெனி ஆரம்பிச்சவர் திருபாய் அம்பானி. இன்றைக்கும் அந்த கம்பெனி தான் உலகத்திலேயே பெட்ரோலை சுத்திகரிக்கிற ஆகப்பெரிய கம்பெனியா இருந்து கொண்டிருக்கு. சோ இந்த விஷயத்துல பார்த்தோம்னா திருபாய் அம்பானியோட செய்தியும் என்னண்டா, இது 10 ரூபா கோயின் எங்கடது நாட்டில் உள்ளது. இதை பார்க்கிற நேரம் என்ன நடக்கும்னு கண்டால், சும்மா சாதாரணமா இப்படி ஒரு கோயினை யாரும் பார்த்தால் என்ன நடக்கும்னால், காசப்பா இதை வச்சு என்னது வாங்கலாம் அப்படித்தான் யோசிப்பாங்க. ஆனா திருபாய் அம்பானியோட சக்சஸுக்கு one of the main reason என்னன்னு கண்டால், எந்த ஒரு விஷயத்தையும் வித்தியாசமான ஆங்கிள் யோசிப்பார். நான் திருப்பி காயின் விஷயத்துக்கு வர்றேன். அது நான் என்ன சொல்ல வர்றேன்னு மற்றவங்கள்ல இருந்து வித்தியாசமாக யோசிச்சது தான் அவரோட சக்சஸுக்கு காரணம். அவர் யமனுக்கு போயிட்டு இருக்கிற நேரம் அங்க என்ன நடந்துச்சுன்னு கண்டா, அவர் பார்த்தாரு எல்லாம் இந்த சில்வர் காயின்ஸ் இருந்து ரியால், ஒரு ரியால் காயின். இதை பார்த்துட்டு எல்லாருமே என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இதுல பெருமதியை பத்தி தான் யோசிப்பாங்க, எவ்வளவு என்ன சாமான் வாங்கலாம்னு. ஆனா அவர் யோசிச்சது என்னென்றால், இந்த ஒரு ரியால் சில்வர் காயின் உள்ளுக்கு உண்மையிலே எவ்வளவு பெருமதியான சில்வர் இருக்குதுன்னு பார்த்தார். ஒரு ரியால் சில்வர் காயின் உள்ளுக்கு எவ்வளவு பெருமதியான சில்வர் உள்ளுக்கு இருக்குதுன்னு சரியா மெஷர் பண்ணி பார்த்தார். அதுல இருந்த சில்வர் வேல்யூ ஒரு ரியாலை விட கூட. சில்வர் காயினுக்கு இருந்த சில்வர் வேல்யூ பெருமதி ஒரு ரியாலை விட கூட. என்ன செஞ்சார் என்று கண்டால், சில்வர் காயின்ஸ் எல்லாத்தையும், ஒரு ரியால் காயின் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சார். அதை கலெக்ட் பண்ணி அதை உருக்கி சில்வர் பிஸ்கட்ஸாக மாத்தி இங்கிலாந்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சார். பிசினஸ் நல்லாக போகுது, ப்ராஃபிட்டும் நல்லாக வருது. என்ன செய்கிறார் என்று கண்டால், இன்னும் ஆக்களை வேலைக்கு அமர்த்தி நாடு பூராக போயிட்டு இந்த சில்வர் காயின்ஸை கலெக்ட் பண்ற வேலை நடக்குது. ஒரு கட்டம் வந்துச்சுது எந்த அளவுக்கு என்று கண்டால், யெமன்ல ஒரு ரியால் சில்வர் காயின் இல்ல, தட்டுப்பாடு. கவர்மெண்ட் யோசிக்குது, என்னப்பா நடக்குது, இவ்வளவு அடிச்சு வெளியில போட்டோம், எல்லா காயின்ஸும் எங்க போச்சு? சிஐடிஸ் எல்லாம் போயிட்டு என்ன செய்யறாங்கன்னு கண்டா, இதை பத்தி தேடி பார்த்தால் கிடைச்ச மெசேஜ் என்னென்றால், ஒரு யங் இந்தியன் என்ன செய்யறான்னு கண்டால், அந்த நாட்டுக்கு வந்து அங்குள்ள சில்வர் காயின்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதை வந்து உருக்கி சில்வர் பிஸ்கட்டாக மாத்தி என்ன செய்யறான்னு கண்டால் இங்கிலாந்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அது ஒரு பிசினஸாக செஞ்சுட்டு இருக்கிறான். அவர் பேக்ரவுண்ட் என்னது? கிரேட் 10 மட்டும் படிச்சவர். ஐயோ எனக்கு படிப்பு இல்லையே, ஆகவே என்னால பெரிய ஒரு கம்பெனி செட் பண்ண இயலாதுன்னு யோசிக்க இல்லை.
அவர் வாப்பட பேக்ரவுண்ட் என்னது? ஒரு ஸ்கூல் டீச்சர், பிசினஸ் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஃபேமிலி. ஐயோ எங்க குடும்பத்துல வந்து என்னது பிசினஸ் எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கும் இல்லை, என்னால சாதிக்க இயலாதுன்னு நினைச்சிருந்தால், பெட்டியை திறந்து பார்க்காம இருந்திருந்தால் எங்களுக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டார்? இன்றைக்கு இப்படி நாங்க பேசக்கூடிய ஒரு அம்பானி, திருபாய் அம்பானி கிடைச்சிருக்க மாட்டார். அவர் அதெல்லாத்தையும் விட்டு என்ன செஞ்சாருன்னு திறந்து பார்த்தார், எனக்குள்ளுக்கு யார் இருக்கிறேன்னு விளங்கினார். என்னன்னு கேட்டால், என்ன கொண்டு பெரிய ஒரு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு எனக்குள்ளுக்கு திறமை இருக்குதுன்னு விளங்கினார். அந்த பயணத்தை ஆரம்பிச்சார்.